நோட் பண்ணியாச்சு,
வேற உரம் போடணும்.
நோட் பண்ணியாச்சு.
தண்ணி குடி தண்ணி நல்லாவே இல்லை வடக்கூர்ல. வேற உரம் போடணும். தண்ணி வந்து போர் தண்ணி மாதிரி இருக்கு. போர் தண்ணி மாதிரி இருக்குமா?
தண்ணி தண்ணி வந்து சுத்தமான தண்ணி இல்லம்மா. அதாவது குடிநீர்ல வந்து என்னன்னா அந்த உரையில வந்து சகதியை அகற்றாம அப்படியே அந்த தண்ணி அப்படியே வர்றதுனால கிருமி நாசினிகள் இருக்கு.
போர் தண்ணி மாதிரி இருக்கு. ஆத்தண்ணி மாதிரியே இருக்காது, போர் தண்ணி மாதிரி தான் இருக்கு. வேற வேற உரம் போட்டு நல்ல தண்ணியா வைக்கணும்.
சொல்லுங்க, நீங்க உங்க கீழக்கல்லூர் கிராமத்துல வாரங்காலு இதுவரைய மக்கள் அறிமுகம்னு ஒண்ணு படுத்துனாங்க. அதுல ஒரு மனு கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன். அந்த மனுக்கு இன்ன வரையும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. ரெண்டு தெருமே வாரங்கால் வலிக்காம இருக்கு, அப்படியே கிடக்குமா. தொற்று நோய் பரவக்கூடிய அபாயத்துல இருக்கு. அம்மா கவனத்துக்கு நான் ஒரு லெட்டர் பேர் நான் அடிச்சு கொடுத்து விடுறேம்மா.
குடி தண்ணி நல்ல தண்ணியா வரணுமா எங்களுக்கு? வடக்கு சங்கந்திரல்ல,
கொஞ்சம் விடுங்க, பொம்பளை மத்த ஆளா பாக்கட்டும்ல.
வடக்கு சங்கந்திரல்ல. ஆமா, தண்ணி வந்து போர் தண்ணி மாதிரிதாம்மா இருக்கு. ஆறு தண்ணியாவே சொல்ல முடியாது. ஆமா,
செல்பி செல்பி வச்சிருக்கேன், மாத்திதான். வார்கால், அதாவது ரோடு ரோடு ஓரத்துல இருக்குமாமா வார்கால் மாதிரி.
ஒவ்வொரு ஆளா சொன்னாதான் உங்களுக்கு புரியும்.
அந்த வார்கால சுத்தம் பண்ணதும் கிடையாது.
ஏ அம்மா பொறுங்கம்மா, எவ்வளவு ஆள்
அந்த ரோடு இன்னும் போடல. கடந்த ஏழு எட்டு வருஷமா ஆச்சுமா, இன்னும் போடல. எட்டு வருஷமா போடல. அது தொற்று நோய் பரவக்கூடிய அபாயத்துல இன்னும் இருக்கு. மக்கள் முகாம் சொல்லி இந்த மு க ஸ்டாலின் நடத்தினாரு அவரு. அந்த முகாம்ல லெட்டர் கொடுத்தாச்சு, மக்களோட சேர்ந்து கொடுத்தாச்சு. எந்த ஒரு நடவடிக்கை இதுவரை எடுக்கல எடுக்கல.
வீடுக்கு கொடுத்து எவ்வளவு நாளா ஆயிட்டுமா, வீடே வரல. வீடு வேணும் எங்களுக்கு. ஓட்டு ஓட்டு வீடு
பேசுங்க,
எங்களுக்கெல்லாம் வீடும் இல்லை, யார் மனுவும் ஒண்ணும் கிடையாது.
கையை நீட்டாம பேசுங்க, கையை நீட்டாம பேசுங்க. உங்க குறைகளை அங்க யாரும் வைக்க கூடாது. உங்க குறைகளை சொல்லுங்க, தப்பு இல்ல.
சின்னம்மா சின்னம்மா வாழ்க, சின்னம்மா வாழ்க.
உங்க குறைகளை சொல்லுங்க, தப்பு இல்ல.
எனக்கு கை
உங்க குறைகளை சொல்லுங்க, தப்பு இல்ல.
கூடிய சீக்கிரம் வீடு வேணுமா எங்களுக்கு?
எனக்கு கை கால் வழங்கல, நான் நடக்க முடியாம நான் வந்து நிக்கேன். என்ன
கையை யாரு நீட்டாங்க? கையை யாரு நீட்டாங்க?
சின்னம்மா வாழ்க. என் வீடு ஒண்ணும் கிடையாதுமா. சின்னம்மா வாழ்க.
சின்னம்மாக்கு அப்புறம் எங்க தெய்வம் நீங்க தான். சின்னம்மா தான் தெய்வம் சொல்லுங்க. அம்மாவுக்கு அப்புறம் சின்னம்மா தான் எங்க தெய்வம். அம்மாவுக்கு அப்புறம் எங்க சின்னம்மா தான் தெய்வம். புரட்சித்தா சின்னம்மா, புரட்சித்தா சின்னம்மா, புரட்சித்தா சின்னம்மா.
ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுத்தாவுல எங்களுக்கெல்லாம் வரல. வயசாகி
அம்மா, இவங்க பிள்ளைகள் பையங்க கிடையாது, அதனால அவங்க கேக்குறாங்க.
பையன் கிடையாது.
வீடு வேணுமா?
அது போ கீழக்கல்லூர்லமா வார்கால்
எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாதுமா. வீடு
ஓட்டு வீடு பூரா ஒழுகுது.
வார்கால்
அம்மா அம்மா ஊனமுற்றோர் தான். ஊனமுற்றோர் பாப்பா சுப்பிரமணியன்,
இலவச வீடு கேளுங்கம்மா.
எம்ஜிஆர் காலனி, எம்ஜிஆர் காலனி.
குறைய சொல்லிட்டே வந்துருங்க, சொல்லிட்டே வந்துருங்க. நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
அம்மா
வாங்க வாங்க, சொல்லிட்டே வாங்க.
வீடு பூரா ஓட்டு வீடு கரையா முடிஞ்சு உள்ள விழுதுமா.
சொன்னாலும் தூரம் வாங்க. அடுத்த ஆளு பாக்கணும்ல,
ஓட்டு வீடு
அம்மா எம்ஜிஆர் காலனி.
அடுத்த ஆளு பாக்கணும்ல.
கரையா முடிச்சு உள்ள விழுது.
ஏக்கா
எம்ஜிஆர் காலனி ஊனமுற்றோர்.
எனக்கு சங்கதரமா
பாப்பா சுப்பிரமணியன், அவ்வளவுதான்.
இப்படி வா. கீழக்கல்லூர் கிராமமா, கீழக்கல்லூர் கிராமம், கோடாலூர் பஞ்சாயத்து கீழ ஒரு வாரம் கோடாலூர் பஞ்சாயத்து கீழக்கல்லூர் கிராமம், நடுத்தரு தெற்கு தெரு. ஆமா, கீழக்கல்லூர் நடுத்தரு தெற்கு தெரு. வாருகால் மற்றும் சாலை இன்னும் பராமரிப்பு இல்லாம இருக்குமா? ஆமா, கீழக்கல்லூர் தெற்கு தெரு நடுத்தரு இந்த ரெண்டுமே பராமரிப்பு இல்லாம சாலை ரொம்ப மோசமா இருக்குமா? அது போக கிருமி நாசி அதிகமா இருக்குமா? தொற்று நோய் பரவக்கூடிய இதுல இருக்கு. இதுல வந்து மக்களின் மகளிர் ஸ்டாலினோட திட்டத்துக்குள்ள கொண்டு மனு கொடுத்தும் எந்த ஒரு பலனும் இல்ல.
அள்ளாதீங்க.
பஞ்சாயத்துல இருந்து நடவடிக்கை இல்ல.
ஏ ஆத்தா என்ன
பிடிஓக்கு லெட்டர் தனியா இண்டிவிஜுவலா கொடுத்தேன், அதுக்கும் செய்யல. பிடிஓக்கு இண்டிவிஜுவலா லெட்டர் கொடுத்தமா, அதுக்கும் செய்யல. பிடிஓக்கு தனியாவே கொடுத்த ஒரு லெட்டர்.
இலவச வீடு கொடுத்து நாலு ரொம்ப நாளாயிட்டு ஒண்ணுமே ஏற்பாடு பண்ண மாட்டேங்காங்க.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா எனக்கெல்லாம் வரலம்மா. எனக்கு மனைவியும் கிடையாது, வீடு வாசலும் கிடையாது எனக்கெல்லாம்.
வேலை வேலைக்கு போனாதான் உண்டு.
வேலைக்கு போனா தான் எங்களுக்கு உண்டுமா. எங்க வீட்டுக்காரதெல்லாம் ஊனமுத்தோர், ஒண்ணும் கிடையாது, இடமே கிடையாது, எங்க வீடே கிடையாது. நீங்க கேளுங்க, பிரசன்ட் கிட்ட கேளுங்க.
ஆமா, ஃபுல்லா விவசாயம்.
ஆமா ஆமா, சங்கந்தரம் எங்களுக்கு சேரணும்.
அன்னன்னைக்கு வேலை பார்த்தாம்மா உண்டு. வடக்கு சங்கந்தர்
அதெல்லாம் எழுதிட்டு தான் இருக்காங்க. நீங்க கிளம்புங்க, பார்த்து சொல்லியாச்சுலாமா?
ஓட்டு வீடு பூரா அம்மா
கிளம்பு, நீங்க சொல்லுங்க. ஒவ்வொரு அடுத்தாலே ஒரு ஆள் சொல்லணும்லாக்கா.
தரையா முடிச்சு உள்ள விழுதுமா.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எனக்கு எழுதி தாங்கம்மா. எனக்கு ஒண்ணுமே கிடையாது. கேளுங்க.
ஆமா ஆமா,
ஆ ஓணும் ஆயிரம் ரூபாய் வரவே இல்லைம்மா.
அது தெற்கு சங்கரம் வடக்கு சங்கரமும்
வடக்கூர் வடக்கூர்.
வடக்கு சங்கரம்.
என் பேரை எழுதுங்க.
அம்மா என் பேரு ஏ சங்கரம்மாள்.
என் பேர் ருக்குமணி அம்மா.
ஏ சங்கரம்மாள். என் பேரு ஏ சங்கரம்மாள். வீடு எங்களுக்கு முக்கியம் வேணுமா? மழை பெஞ்சா இப்ப இருக்கவே முடியாது.
என் பேரை எழுதுங்கம்மா, ருக்குமணின்னு.
எழுதியாச்சு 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 எழுதியாச்சுமா. சரிம்மா சரிம்மா வாங்கம்மா.
சரி விடுங்க, கொஞ்சம் விடுங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆசிரியர் தேர்வு எழுதி பாஸ் பண்ணி வெயிட்டிங்ல இருக்கோம். எக்ஸாம் முடிஞ்சு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சது. கோர்ட்ல வந்து நானூத்தி பத்து பேர் கேஸ் போட்டு அவங்களுக்கு கருணை அடிப்படையில வேலை வாய்ப்பு போட சொல்லிட்டாங்க. ஆனா கிராமத்துல இருந்து நாங்க இன்னும் போராடிட்டு இருக்கோம். எங்களை உள்ள அந்த கவர்மெண்ட் எதுவுமே செய்ய மாட்டோம்.
அந்த சாலை சின்னம்மா நிக்கிற காரணம் உங்களுக்காண்டி தான் நிக்கி. அதனால என்ன சொல்லுங்க, உங்க கோரிக்கையில சொல்லுங்க, தப்பு கிடையாது. கையை நீட்டாம சொல்லுங்க. கண்ணாடி திறப்பாங்க உங்க கோரிக்கையில.
பாப்பாக்குடி ஒன்றியம் நடுக்கல்லூர் என்ற ஊர் மக்களோட நான் இப்போ பேசினதுல அவங்க சொன்ன பிரச்சனைகளை பத்தி இப்ப அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை. இங்க உள்ளவங்களுக்கு வீடுக்கு பட்டா கொடுக்கறதா சொன்னாங்களா, இன்னும் கொடுக்கல. ஊனமுற்றவர்கள் இங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஊனமுற்றோருக்கான நிதியோ அவங்களுக்கு உள்ள உதவியோ எதுவும் செய்யலைங்கிறாங்க. தண்ணீர் பிரச்சனை நான் இன்னைக்கு வந்த இடங்கள்ல எல்லா இடத்துலயும் சொல்றாங்க, இந்த பகுதிகளிலையும் அதை சொல்றாங்க. அப்புறம் பக்கத்து ஊரான கீழ கல்லூர் நடுத்தெரு, தெற்கு தெரு, வடக்கு சங்க தெரு, இதுல எல்லாம் வந்து ரோடு சுத்தமா பராமரிப்பு இல்லை. அதனால அவங்களுக்கு ரோட்டு வசதி ஏற்பாடு செய்யணும்னு சொல்றாங்க. கோடக்கு நல்லூர் பகுதியிலையும் இதே நிலைமை தான். அது மட்டும் இல்ல, சுகாதாரமற்ற தண்ணி வர்றதா சொல்றாங்க. அதனால இந்த அரசாங்கம் ஏற்கனவே பாப்பாக்குடி ஒன்றியத்துல முதல்வருடைய குறை தீர்ப்பு அப்படிங்கிற பெயர்ல இங்க வந்து கூட்டம் கூட்டி நடத்திட்டு போயிருக்காங்க. அவங்க கிட்டையும் இந்த ஊர் மக்கள் இந்த கோரிக்கைகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லைன்னு சொல்றாங்க. அதனால விளம்பரத்துக்காக ஆட்சி பண்ணாம மக்களுக்காக ஆட்சி பண்ணணுங்கிறத சொல்லிக்கிறேன்.
இந்த பகுதி மக்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத கேட்டு இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிறதையும் இந்த ஊர் மக்கள் சார்பா கேட்டுக்கிறேன்.